எங்களுக்கு தீனாவத்தான் ரொம்ப பிடிக்கும். அவ தாய போல கூட இருந்து செய்ய போல பார்த்துக்குவான். நான் கோவத்துல திட்டுனாலும் கோச்சிக்காம ஏத்துக்குவான்.
ரெண்டு இதுக்கா? நான் ஐஃபோனு.
ஒரு கண்ணில் அடிபட்டா மறு கண்ணோ கலங்குமடா. அது போல எனக்கு ஒண்ணு ஆச்சுன்னா என் நண்பன் கலங்கிடுவான். அந்த சொத்து சொகம் தேவையில்லை, அந்த சொந்த பந்த தேவையில்லை. தீனா நண்பன் மட்டும் கூட இருந்தா நாங்க சாகும் வர சந்தோஷமா இருந்திடுவோம். அம்மாக்கு அடுத்ததாக எனக்கு நண்பனைத்தான் ரொம்ப பிடிக்கும். அவன் தாய போல கூட இருந்து செய்ய போல பார்த்துக்குவான். நான் கோவத்தில திட்டுனாலும் கோச்சிக்காம ஏத்துக்குவான். ஒரு கண்ணில் அடிபட்டா மறு கண்ணோ கலங்குமாடா. அது போல எனக்கு ஒண்ணு ஆச்சு நான் என் நண்பா கலங்கிடுவான். அந்த சொத்து சுகம் தேவையில்லை, அந்த சொந்த பந்தம் தேவையில்லை. தீனா நண்பன் மட்டும் கூட இருந்தா நான் சாகும் வர சந்தோஷமா இருந்திடுவேன். அம்மாக்கு அடுத்ததாக எங்களுக்கு நண்பனைத்தான் ரொம்ப பிடிக்கும். அவ தாய போல கூட இருந்து செய்ய போல பார்த்துக்குவான். நான் கோவத்தில திட்டுனால கோச்சிக்காம ஏத்துக்குவான். கடவுளே நண்பனுக்கு கீழே தாண்டா, யாதீனா அவனுக்கும் மேல தாண்டா. ஆசையா முத்தத்தை அவன் தருவான், ஆபத்துக்கு ரத்தத்தை அவன் தருவான். நிழல போல கூட இருப்பான், மழையில போல அவன் சிரிப்பான். அடுத்த ஒரு ஜென்மம்னு இருந்தா காவ கூட பொறக்கணுண்டா. மச்சான் உன்னை போல யாரும் இல்ல, உன் நட்பை போல எதுவும் இல்ல. நண்பா நீ இல்லைனா நான் இல்லடா, என் இதய துடிப்பு நீயும் இல்ல நான் நின்னுடோண்டா. அம்மாக்கு அடுத்ததாக எங்களுக்கு நண்பனைத்தான் ரொம்ப பிடிக்கும். அவ தாய போல கூட இருந்து செய்ய போல பார்த்துக்குவான். நான் கோவத்தில திட்டுனால கோச்சிக்காம ஏத்துக்குவான்.
நண்பனே என்ன விட்டு மறையாத, என்றைக்கும் என்ன விட்டு பிரியாத. டே நண்பா என்ன விட்டு போவாத, நான் இந்த மண்ணை விட்டு போயிடு வேண்டாம். பொண்ணுக்காக உயிரை விட்டு மண்ணுக்குள்ள போவதை விட ஃப்ரெண்டுக்காக உயிரைய கொடுப்பண்டா, உதவிய செய்வோண்டா நாங்கள். மச்சா பொண்ணுங்களே கைட்டி கண்டா, வைட்டா துட்ட பார்த்தா ஒயிட்டி கண்டா. மச்சா பொண்ணுங்களே கைட்டி கண்டா, வைட்டா துட்ட பார்த்தா ஒயிட்டி கண்டா. நம்ம நட்பு மட்டும் சாகும் வர அந்த ஆறு அடிக்கு போனா கூட மறையாது. அம்மாவுக்கு அடுத்ததாக எங்களுக்கு நண்பனைத்தான் ரொம்ப பிடிக்கும். அவன் தாய போல கூட இருந்து செய்ய போல பார்த்துக்குவான். நான் கோவத்தில் திட்டுனால கோச்சிக்காம ஏத்துக்குவான். நான் கோவத்தில் திட்டுனால கோச்சிக்காம ஏத்துக்குவான்.